தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி நியாயமான வாக்காளர்களை நீக்கி போலியான வாக்காளர்களை சேர்த்து தேர்தலில் வெற்றி பெறுவதுதான் பாஜகவின் யுக்தி. இதற்கு தேர்தல் ஆணையம் உடந்தையாக இருப்பதை புள்ளி விவரங்களுடன் எடுத்து காட்டியுள்ளார் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் திரு ராகுல் காந்தி. அனைவரும் விழிப்புடன் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கார்த்திக் பி சிதம்பரம் சொல்லியிருக்கார். கார்த்திக் பி சிதம்பரம் இவர் 2014இல் சிவகங்கையில் தேர்தலில் போட்டியிட்டார். அப்போ அஃபிடவிட் தாக்கல் செய்கிறார் எம்பி தேர்தலுக்கு. அப்போ ஸ்ரீவாத்சவா அப்படின்னு சொல்லி ஒரு இன்கம் டேக்ஸ் கமிஷனர் டெல்லியிலேருந்து வரான். வந்து 148 மக்களுக்கு 148 பக்கத்துக்கு ஒரு புகார் கொடுக்குறான். இருந்தாலும் நிறையா பொய் சொல்லியிருக்கான், அவனோட நாமினேஷனை தள்ளுபடி பண்ணுன்னு சொல்லி புகார் கொடுக்குறாரு ஏப்ரல் மாதம் 7ஆம் தேதி. அப்போ நான் விருதுநகரில் நின்னேன். வெரி குட் வெரி குட் பேப்பரெல்லாம் செய்தி வந்தது. அதுக்கப்புறம் 2016இல் நான் லெட்டர் மேலே லெட்டர் போட்டு அப்புறம் ஒரு பொதுநல வழக்கு போடலான்னு ட்ரை பண்ணேன். ட்ரை பண்ணும்போது லெட்டர் வருது எலெக்ஷன் கமிஷன்லேருந்து, நீங்கள் வந்து சிவில் மேட்ரு, இது சிவில் கோர்ட்டில் போய் பார்த்துக்குங்க, இது கிரிமினலாக இருந்து நாங்கள் சிவிலாக மாற்றிட்டோம். எப்போ மாற்றுறாங்கன்னா ஏப்ரல் 7 புகார் கொடுக்குறாரு. ஏப்ரல் 26 அது 2014 சிவில் மேட்ரு ஆயிடுச்சு. சரிதானா? எப்படிப்பா பண்ணாத, எப்படி பண்ண எலெக்ஷன் கமிஷன் இது வரைக்கும் நான் கேட்டுட்டேன், அது எப்படியா கிரிமினல் மேட்ரை எப்படி சிவில் மேட்டராக மாற்றுனீங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். எலெக்ஷன் கமிஷன் கேட்க மாட்டேங்குது, உச்ச நீதிமன்றம் கேட்க மாட்டேங்குது, உச்ச நீதிமன்றமும் உயர் நீதிமன்றமும் கேட்க மாட்டேங்குது. இவர் வந்து போலி வாக்காளர்கள் சேர்த்துட்டாராம். நீங்கள் என்ன பண்ணுவீங்க? 84இல் இந்திரா காந்தியை கொல்லுவீங்க, அப்படின்னா ஜெயிச்சிடுவார், உடனே ராஜீவ் பிரதமர் ஆயிடுவார். அப்புறம் 91இல் ராஜீவை கொல்லுவீங்க, நரசிம்மராவ் பிரதமர் ஆயிடுவார். அப்புறம் வாஜ்பாய் ஒளிருது ஒளிருதுன்னு சொல்லி கோமாளித்தனம் போனவார். 2004இல் நீங்கள் இப்போ மன்மோகன் சிங்கை பிரதமர் ஆக்கிடுவீங்க. என்ன உருப்படியாக ஏதாவது பண்ணியிருக்கீங்களா? ஏதாவது உருப்படியாக பண்ணியிருக்கீங்களா? ஒத்த கையை காட்டுறீங்க, ஒத்த கையை நீங்கள் எல்லாம் இன்னும் கொஞ்ச நாளைக்கு தான், கொஞ்ச நாளைக்கு தாண்டி சீக்கிரம் மோடிக்கு கோவம் வரும், வந்து உண்மையை சொல்லுவார், வெடிப்பார் உண்மையை. ஏய்.